ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam Unique Collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி short chain தான் பார்க்குறோம். இந்த short chain வந்து 18 இன்ச்சுங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 100 rupees வருது. Short chain design பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக சூப்பராக இருக்குது. இது வந்து டெய்லி யூஸ்க்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க இந்த மாதிரி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் நிறைய டிசைன் இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குற short chain வந்து கோதுமை செயின் மாடல்லே பால் வச்ச மாதிரி இருக்குங்க. இந்த செயினோட ப்ரைஸ், இதில் இருக்க எல்லா ஷார்ட் செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு 100 rupees தான். இதில் எது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 7418548275 இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டை செயின் தாங்க. இந்த பட்டை செயின் பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. இது வந்து சன்ன செயின்லேயே உங்களுக்கு எனாமல் பால்ஸ் வந்த மாதிரி இருக்குது. இந்த செயினும் சூப்பராக இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Short chain மட்டும் இல்லைங்க, 24 inch, 30 inch long chain, முகப்பு செயின், டாலர் செயின், இந்த மாதிரி எல்லா செயினும் நம்ம Mahilam Unique Collection சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கு. வீடியோஸ் வாட்ச் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா 2 or 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துடுங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் உங்களுக்கு 50 rupees, other state அப்படின்னா 80 rupees. Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel.